அவசரத்துக்கு ஒரு பென்சில் கிடைக்குதா? ஆ, அக்காவோட பென்சிலு.
என் பென்சில் எடுத்தவன் ஒரு சிலுக்கு.
ஐயா, உன் பென்சில் வச்சு இங்கே யாரும் கலெக்டர் கையெழுத்து போடல, நீயே வச்சுக்கோ.
நீ அமைச்சர் கையெழுத்து போட்டாலும் என் பென்சிலை நான் எடுக்க விட மாட்டேன். வச்சுட்டு கிளம்பு.
சில்லி பென்சிலுக்கெல்லாம் அசிங்கப்படுத்துறல.
அது சில்லி பென்சில் இல்லை, அப்சரா பென்சில்.
இப்படி சில்லித்தனமா பண்ற comedy க்கு ஒரு நாள் ரிவெஞ்ச் எடுக்கிறேன்டி.
கோடு போடுற ஸ்கேல் இங்கே தானே வச்சேன், எங்கே காணோம்? சரி, இவனோடது எடுத்துக்கலாம்.
என் ஸ்கேல் எடுத்து கோடு போட்ட ஒரு கேடு கெட்டவ
ம்.
அது.
தீனி வச்சிருக்க, எடுத்துக்கங்க.
அக்கா, நான் பாத்ரூம் போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன், என் ஸ்நாக்ஸ் மட்டும் பார்த்துக்கோ.
சரிடா, நான் பாத்துக்கிறேன். அவன் அந்த பக்கம் போனது கொஞ்சம் எடுத்துட வேண்டியதான்.
நான் இல்லாதப்ப என் ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட்றவங்களுக்கு பாதியிலே பேதி வந்துடும்.
ஷாய் சூர, எனக்கு மட்டும் சின்ன தட்டு, அவனுக்கு மட்டும் பெரிய தட்டா?
என் தட்டில் சோறு படுத்திங்கிற ஒரு தேவங்க கூட்டத்தோட சேர்ந்தவ.
இவன் மட்டும் நேரா காத்து வர இடமா பார்த்து படுக்கிறான்.
என் இடத்துல படுக்கிற ஒரு புறம்போக்கு.
டேய், உனக்கு என்னடா பிரச்சனை?
தெரியுதா தெரியுதா, வயிறு எரியுதா? நீ மட்டும் எனக்கு சாப்பிட விட்டல.
ஆமாடா விட்டேன்டா. இப்போ ஒரு சாபம் விடுறேன், அதையும் வச்சுக்கோ. எனக்கு சாபம் விடுறவனோட கேர்ள் ஃப்ரெண்டு அவன் கூடயாவது ஓடி போயிடுவா.
அக்கா அக்கா அக்கா, முதல்ல வாபஸ் கொடுக்கா.
வாபஸ்லாம் கொடுக்க முடியாது, போடா.
இது என் வாழ்க்கை பிரச்சனை, வாபஸ் கொடு.
கையை விட்டுட்டா. டேய்.
ஆ.